கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி உக்காசாமி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர்ந்தது என்று பார்த்தோம். விடியற்காலை நேரமாகியும் அந்த எருமை மாடுகள் எல்லாம் கறக்கப்படாததினாலே, பால் மிகுதியாக சுரந்து விட்டதனாலே அவற்றினுடைய முலைகள் எல்லாம் கடுப்பேறி போயின. ஆகையினாலே தன்னுடைய கன்றுக்காக அவை இறக்கப்பட்டு பாலை அப்படியே சொரிந்து விட்டன என்பதை முதலிலே பார்த்தோம். இது மேலோட்டமான பொருள். இதற்கு சுவாபதேசம் என்னவென்றால் பகவானுடைய வாத்சல்ய குணம் இதிலே நமக்கு தெரிகிறது. வாத்சல்யம் என்றால் எந்த அடியவனாக இருந்தாலும், டைம் ஓடு, எந்த அடியவனாக இருந்தாலும் அப்படியே முழுக்க முழுக்க மிகவும் நல்லவனாக எந்த விதமான தீமையும் இல்லாதவனாக பிறக்க மாட்டான். அப்படி சில குற்றம் குறைகளோடு பிறக்கின்ற அவனை பகவான் என்ன செய்கின்றார்? மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார். எப்படி என்றால், பசுவானது பால், அதாவது பசு கன்று ஈன்றது. கன்றை ஈன்ற பசு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கன்றின் மேலே ஒரு வகையான திரவம் இருக்கும். அந்த திரவத்தை தன்னுடைய நாவாலே நக்கி எடுத்து அந்த கன்றுக்கு தைரியம் கொடுத்து அப்படி செய்கிற பொழுது கொஞ்ச நேரத்தில் அந்த கண் கன்றுக்குட்டி துள்ளி கொண்டு ஓடும். ஆகையினால் இந்த கன்றுக்குட்டியினுடைய, அதாவது பசு பசுவாக இருந்தாலும் எருமையாக இருந்தாலும் இப்படித்தான் அந்த கன்றின் மேல் இருக்கின்ற அந்த திரவத்தை நக்கி எடுக்கும். அதைத்தான் வாத்சல்யம் என்று சொல்லுவார்கள். அதான் மிகுந்த பற்று. அப்படி இதை எதற்கு நாம் உள்ளுரையாக கொள்ள வேண்டும்? பகவான் தன்னுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது கருணை கொண்டு அவருடைய பாவங்களை போக்கி தன்னிடத்திலே ஏற்றுக்கொள்ளுகிறான் என்பதை உணர்த்துவது இந்த வரியினுடைய சுவாபதார்த்தம். அது இல்லாம முதல்ல என்ன சொன்னார்னா, நற்செல்வன் தங்காய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
இவன் செல்வமுடையவன். எப்படிப்பட்ட செல்வம் என்றால் நற்செல்வம். நேற்றைய பாசுரத்திலே இருந்த அந்த யாதவர் யாதவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் கர்மயோகி. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்ற மூன்றிலேயே நேற்றைய அந்த ஆயன் இடையன் கர்மயோகத்தை செய்தவன், கர்மயோகத்தை நல்ல முறையிலே கடைபிடித்தவன். இன்றைக்கு நாம் பார்க்கின்றவன் தன்னுடைய கடமையை மறந்து விட்டவன், ஆனால் பக்தி யோகத்திலே மூழ்கி இருக்கின்றவன். ஆகையினால் இந்த பக்தியாகிய இந்த கைங்கரியம்தான் பகவானை நம் மீது அருள் கூற வைக்கும். நாம் பகவானிடத்திலே சென்று சேர முடியும். ஆகையினால் அப்படிப்பட்ட பக்தி உடையவனாக இவன் இருக்கிறான் என்பதை குறிப்பிடுவதற்காக நற்செல்வன், இதுதான் அழியாத செல்வம். செல்வத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று பொருட்செல்வம், இன்னொன்று அருள் செல்வம். பொருள் செல்வம் எப்போவாது வரும், இல்லாமல் போய்விடும். ஆனால் பகவானுடைய அருளாகிய செல்வம் கிடைத்தால் அது எப்பொழுதுமே நமக்கு நல்ல வழிகாட்டும், எல்லா விதமான வளங்களையும் தரும். ஆகையினாலே இவனை என்னவென்று குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார்? நற்செல்வன் என்று குறிப்பிட்டு அந்த நற்செல்வனுடைய தங்காய் என்று இங்கே அந்த வாலிபனை, கிருஷ்ணனிடத்திலே பேரன்பு கொண்டிருக்கின்ற இந்த வாலிபனை பற்றி சொல்லுகிறார்கள். கிருஷ்ணன் என்கின்ற பொழுது கிருஷ்ணனோடு பல பேர் நட்பு கொண்டிருந்தார்கள். சின்ன வயதிலே, இளம் வயதிலே குருகுலத்திலே ஒன்றாக படித்தவன் யாரு? குசேலன். அந்த குசேலன் ஏழ்மையப்பட்டவனாக இருந்தாலும் வறியவனாக இருந்தாலும் அவன் மீது இரக்கம் கொண்டு நட்போடு பழகியவன் கண்ணன். ஆக அப்படி இந்த வாலிபனும் கண்ணனிடத்திலே நட்புடன் இருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் பாண்டவர்கள் எல்லாம் அந்த கண்ணனிடத்திலே தாசியமாக இருந்தார்கள். கண்ணன் சொல்லுவதையெல்லாம் செய்தார்கள். ஆகையினாலே அப்படிப்பட்ட தாசிய குணமும் இவனிடத்திலே இருந்தது என்று இந்த முதல் இரண்டு மூன்று அடிகளுக்கு நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன சொல்லலாம்னா, இந்த கன்றுகள் எல்லாம் பால் இல்லாமல் வருந்துகின்றனவே என்று நினைத்து எருமை மாடுகள் எல்லாம் தானாகவே பால் சுரந்து விட்டதைப் போல இந்த கன்றுகள் எல்லாம் எப்படிப்பட்டவர் என்றால் சிஷ்யர்கள். இந்த சிஷ்யர்கள் என்ன செய்கின்றார்கள்? ஒரு ஆசானிடத்திலே குருவிடத்திலே வந்து தங்கி இருக்கிறார்கள். தங்கி இருந்து அவர்கள் அந்த குருவினிடத்திலே ஞானோபதேசம் கேட்கின்ற பொழுது இந்த குருவும் என்ன செய்கின்றார்? தன்னிடத்திலே இருக்கின்ற ஞானம் அனுஷ்டானம் ஆகிய இரண்டையுமே முழுமா முழுதுமாக கொடுக்கிறார். எதை போல? எருமை மாடுகள் அந்த பாலை தானாக சுரக்க விட்டதைப் போல இங்கே ஒரு குரு ஆச்சாரியன் சிஷ்யர்களுக்கு வேண்டியவற்றை தருகிறான் என்று அர்த்தம். அந்த ஆச்சாரியரிடத்திலிருந்துதான் ஞான மார்க்கத்தையும் இவன் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இவன் பக்தி மார்க்கத்திலே இருக்கிறான். இவனுக்கு வேண்டிய இன்னொரு யோகம் ஞான யோகம், அதுவும் இங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுக்கு பிறகு இவர்கள் வீட்டின் முன்னே நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை துயில் எழுப்புகிறார்கள். துயில் எழுப்புகின்ற பொழுது மூன்று வகையான வெள்ளம் அங்கே ஏற்படுகிறது. வானத்திலே இருந்து பனி வெள்ளம், பனியானது பெய்கிறது. நிலத்திலே பால் வெள்ளம் இருக்கிறது. அவருடைய மனத்திலே அந்த பகவானை பற்றிய பக்தி வெள்ளம் இருக்கிறது. ஆக இப்படி மூன்று வெள்ளத்திலே இவர்கள் நனைந்து மிகவும் குளிர்ந்து போய் இருக்கிறார்கள் இல்லையா? குளிர்ச்சியாக தானே இருக்கும். பனி பெய்யுது, தாங்கிக்கிறாங்க. கீழே வந்து பால் கலந்து சேராகி விட்டிருக்கிறது. அந்த சேற்றிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அவர்கள் மிகவும் நல்ல முறையிலே சகித்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் திருமாலிடத்திலே கொண்டிருக்கின்ற அந்த பக்தி. ஆகையினாலே இவர்கள் மனம் மகிழும்படியாக அந்த மூன்று வகை செயல்களும் அங்கே நடக்கின்றன என்பது மற்றும் ஒரு சுவாபதார்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சுவாபதார்த்தம்னா மேலே பார்க்கின்ற பொழுது ஒரு பொருள் அர்த்தம், அதற்கு ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது ஆராய்ந்து பார்க்கிற பொழுது வேறொரு அர்த்தம் இருக்கும். அதை தான் சுவாபத அர்த்தம், மறை பொருள் என்று சொல்லுவார்கள். ஆக இது அந்த பாடலிலே வருகிறது.
கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அந்த வாலிபனை பற்றி எடுத்துச் சொல்லி, பனி தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியான். மனத்துக்கு இனியவன் யார் என்றால் ராமன். அவன் என்ன செய்கின்றான்? கோபப்படுகிறான். எதற்கு? அங்கே இராவணன், தென்திசை இலங்கை வேந்தன் ராவணன் தன்னுடைய மனைவியை அபகரித்து கொண்டு சென்று விட்டானே என்பதற்காக அவன் ஓரளவு கோபப்படுகிறான். அவனுடைய கோபத்திற்கு அதுவே தான் காரணம் கிடையாது. என்ன காரணம்னா, அங்கே பதினான்கு ஆண்டுகளும் நானும் உன்னோடு வனவாசத்திற்கு வருகிறேன் என்று புறப்பட்டு போனவள் சீதாதேவி ஜானகி. ஆனால் அவ்வாறு செல்லாதே, உன்னால் முடியாது என்று தடுத்து நிறுத்தினாள் இராமனுடைய தாயாகிய கோசலை. அவள் இல்லை இல்லை நான் கண்டிப்பாக போவேன் என்று சொன்ன பொழுது ராமனை பார்த்து, ராமா, இந்த ஜானகி ஜனகனுடைய மகள் மிக செல்வ செழிப்பிலே இருந்தவள், ஒரு கஷ்டத்தையும் அறியாதவள், உன்னோடு பதினான்கு ஆண்டுகள் அங்கே வனவாசத்திற்கு வருகிறேன் என்கிறாள். இந்த பதினான்கு ஆண்டுகளும் நீ இவளை நல்ல முறையிலே பாதுகாத்து கொண்டு உன்னுடைய வனவாசம் முடிந்து திரும்பி வருகிற பொழுது இவளோடு வந்து சேர வேண்டும் என்று சொல்லி உறுதிமொழியை வாங்கி கொண்டுதான் அனுப்பி வைத்தாள் கோசலை. ஆனால் இப்பொழுது என்ன ஆயிற்று? சீதை இல்லை, இராவணனாலே அபகரிக்கப்பட்டாள், அசோகவனத்திலே சிறை வைக்கப்பட்டு இருக்கிறாள். ஆகையினால் தன்னுடைய தாய் சொன்ன அந்த அறிவுரையை நம்மால் பூர்த்தி செய்ய முடியவில்லையே என்பதற்காக இவன் கோபப்படுகிறான், சினம் கொள்ளுகிறான். அது மட்டும் இல்லாமல் ஜனகன் இருக்கானே, ஜானகியினுடைய தந்தை, அவனும் என்ன செய்வான்? இவன் பெரிய வீரன் என்று நினைத்து இவனுக்கு நம்முடைய மகளை கொடுத்தோம், ஆனால் அவனுடைய மனைவியை கூட அவனாலே பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லையே என்று தன்னுடைய மாமனாரான யாரு ஜனகனும் நம்மை இகழ்ந்து பேசுவான். இந்த ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, எல்லோருமே விஷயம் தெரிந்த எல்லோரும் ஏதோ ராமன் போனால் கொஞ்ச நாள் இருந்தான், அதுக்கு பிறகு ஒரு அரக்கன் வந்தானா, கவர்ந்து கொண்டு போயிட்டானா, அப்படின்னு எல்லாம் சீதையோடு செல்லவில்லை என்றால் தன்னை இழித்து பேசுவார்களே என்ற அந்த இழி சொல்லுக்காக பயந்து அவன் என்ன செய்கின்றான்? கோபப்படுகிறான். ஆகையினாலே அந்த கோபத்தோடு சென்று ஜடாயுவின் மூலமாக ஜானகி தென் திசைக்குதான் இராவணனாலே தூக்கிச் செல்லப்பட்டாள் என்பதை அறிந்து கொண்டு அதன் பிறகு கிஷ்கிந்தைக்கு சென்று அங்கே கிஷ்கிந்தையிலே சுக்கிரீவனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டு அவன் மூலமாக அந்த யாரு இவம்மா அந்த வேடுவர் குலத்தை சார்ந்த பெண் கனியெல்லாம் கொடுப்பான சபரி, அந்த சபரியின் மூலமாக உறுதி செய்து கொண்டு கடைசியிலே அங்கே சென்று மீட்டு வந்தாள் என்பதை மீட்டு வந்தார் என்பதை பார்க்கிறோம். ஆகையினாலே சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றவன், அழித்தவன். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனை பற்றி நினைத்தாலே மனதிற்கு இனிமையாக இருக்கும். ஏனென்றால் எந்த விதமான பேதத்தையும் பார்க்காதவன். ராமன் என்கின்ற பொழுது அவன் சக்கரவர்த்தி திருமகன், தசரதனுடைய மைந்தன், மூத்த மைந்தன். ஆனால் தான் ஒரு அரச பரம்பரையிலே பிறந்தவன் என்ற கர்வம் அவனுக்கு இல்லை. நாம் வசிஷ்டரிடத்திலே எல்லா பயிற்சியையும் அரசர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டோம் என்ற அந்த கர்வமும் அவனுக்கு இல்லை. அதே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு மூன்று விதத்திலே வந்து கர்வங்கள் தோன்றும். என்னன்னா, அவன் பிறந்த குலம், அவன் கற்ற கல்வியினாலே ஏற்படுகின்ற ஞானம், அதன் பிறகு என்ன இனம், ஞானம், அதன் பிறகு தனம் என்று இந்த மூன்றும். இந்த மூன்றிலேயும் சிறந்தவனாகத்தான் இருக்கிறான். அரசனுடைய மகன் ஆகையினாலே நிறைய தனம் அவனுக்கு அவனிடத்திலே இருக்கிறது, செல்வம். அரசன் மகனாகையினாலே நல்ல குடும்பத்திலே பிறந்திருக்கிறான். வசிஷ்டருடைய சிஷ்யனாகையினாலே எல்லா விதமான அந்த அஸ்திர சஸ்திர வித்தைகளை எல்லாம் படித்துக் இருக்கிறான். ஆகையினாலே இந்த மனிதனுக்கு மூன்று வகையாலே அந்த கர்வம் ஏற்படும். அதைத்தான் முக்குறும்பு என்று சொல்லுவார்கள். அப்படி முக்குறும்பு அறுத்தவன், எதற்காகவும் கர்வம் கொள்ளாதவன் ராமன். ஆகையினாலேதான் முதலிலே அவன் அந்த அயோத்தியை விட்டு வனவாசத்திற்கு புறப்பட்ட பொழுது கொஞ்சம் தூரம் போன உடனே முதலிலே யாரை பார்க்கிறான்? அந்த குகனை பார்க்கிறான். சிருங்கி வேரம் என்ற இடத்திலே அவன் இருக்கிறான். குகன் ஆயிரம் ஓடங்களுக்கு அதிபதி அவன். அவன் உதவி இருந்தால்தான் கங்கையை கடந்து செல்ல முடியும். ஏனென்றால் எல்லோரும் அவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். அவனிடத்திலே தான் ஆயிரம் படகுகள் இருக்கின்றன. அந்த படகிலே ஏறிக்கொண்டுதான் இந்த கரையிலே இருந்து அந்த கரைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அவன் வேடுவர் குலத்தை சார்ந்தவன். இப்ப மனிதன் என்கின்ற பொழுது பொதுவாக ஒரு நல்ல இந்த வேதங்கள் எல்லாம் நிறைய வந்துட்டது. இருந்தாலும் அந்த காலத்திலே வேடுவர் குலத்தை சார்ந்த அவனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான். யாரு? ராமன். அங்கே தங்கியிருந்த பொழுது கொஞ்ச நாள் தங்கி இருந்து விட்டு நான் உள்ளே அடர்ந்த காலத்திற்கு அடர்ந்த காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது, இல்லை இல்லை, இது கூட கானகம்தான், இங்கே நீ இருந்து விடு, இதுவும் இங்கே இருந்து வாழ்நாளை கடத்தினாலும் அதுவும் வனவாசம்தான் என்று சொல்ல, இங்கு இருக்க மாட்டேன், இது அயோத்திக்கு மிகவும் அருகாமையிலே இருக்கிறது, பல பேர் வந்து என்னை தொந்தரவு செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு என்ன செய்கின்றான் அவன்? அந்த தண்டகாரண்யத்தினுள்ளே ஊடுருவி சென்று விடுகிறான். ஆகையினாலே குகனை அவன் வருத்தப்பட்ட பொழுது நீ கலங்காதே என்று சொல்லி, இந்த சீதை இருக்கின்றாளே, இந்த இலக்குவன் உன்னுடைய தம்பி, சீதை உன்னுடைய அண்ணி என்று சொல்லி நீ எனக்கு தம்பி என்று அவனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்கிறான். அதுக்கு பிறகு இதெல்லாம் முடிஞ்சு அங்கே கிஷ்கிந்தைக்கு செல்லுகிறான். அங்கே இருந்தவன் வாலி சுக்ரீவன். வாலி மிகவும் கொடுமைக்காரன் என்று கூறப்படுகிறவன், ஆனால் மிகுந்த பலசாலி, வலிமையை உடையவன். இந்த ராவணனையே ஒரு முறை தன்னுடைய வாழையாலே கட்டி அவன் என்ன பறந்து சென்று கடைசியிலே வந்து ஓரிடத்திலே இறக்கி போட்டான் என்று சொல்லுவார்கள். அவ்வளையெல்லாம் பலசாலியாக இருந்தவனை இராமன் கொன்றுவிட்டு அவனுடைய தம்பியாக சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தனுடைய அரசனாக முடிசூட்டுக் கொள்ளுகிறான். அப்பொழுது அவனையும் தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான். அப்ப சுக்ரீவன் யாரு? குரங்கு இனம். குரங்கை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான். அதுக்கு பிறகு படை நடத்தி செல்லுகின்ற பொழுது ஜாம்பவான். ஜாம்பவான் யாரு? கரடி, கரடி இனத்தை சார்ந்தவன், கரடி குலத்தினுடைய தலைவன். அவனையும் தன்னுடைய படையோடு சேர்த்துக் கொள்ளுகிறான். ஆக இப்படியெல்லாம் சேர்த்து கொண்டு இலங்கை மீது படையெடுத்து சென்றான். அப்படி சென்று கடைசியிலே விபீஷணையும் தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான். விபீஷணன் யாரு? அரக்கர் குலத்தை சார்ந்தவன், அரக்கன் இல்லையா? ஆகையினாலே அந்த குலம், இனம், தனம் என்பவற்றையெல்லாம் கருதாமல் எல்லாரும் ஓரினம்தான், எல்லோரும் மனித குலம்தான் என்று நினைத்து கொண்டு அவர்களையெல்லாம் தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டவன் யாரு? ராமன். அதை தான் வந்து கடைசியிலே அந்த விபீஷணனை தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது புகனடும் ஐவரானோ முன்பு பின் குன்று சூழ்வான் மகனடும் ஒருவரானோ எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோம் புகழரும் காணம் தந்து புலர் புதல்வரால் பொலிந்தான் உந்தை என்று சொல்லுகிறார். விபீஷணா, நான் இன்றைக்கு உன்னை என்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டேன். அப்படி ஏற்றுக்கொண்டதனாலே தசரதனுக்கு புதல்வர்கள் ஏழு பேராகிவிட்டார்கள். எப்படி? உண்மையான புதல்வர்கள் நான்கு பேர் தான்: இராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன். அதன் பிறகு முதலிலே வேடுவனாகிய குகனை தம்முடைய தம்பியாக ஏற்றுக்கொள்கிறான். தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான் என்றால் தசரதனுக்கு அவனும் ஒரு மகனாகி விடுகிறான். அதற்கு பிறகு சுக்கிரீவனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான், குரங்கு இனத்தை சார்ந்தவன். ஆகையினாலே ஆறாவது மகனாக அவன் ஆகிவிடுகிறான். கடைசியிலே அரக்கர் குலத்தை சார்ந்த அந்த விபீஷணையும் ஏற்றுக்கொள்கிற பொழுது ஏழு பேர் ஆனார்கள். ஆகையினால் என்னுடைய தந்தையான தசரதன் எனக்கு பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தை கொடுத்ததனாலே அவருக்கு நாலு பேராக இருந்த புதல்வர்கள் ஏழு பேராக மாறிப்போனார்கள் என்று அந்த இடத்திலே தன்னை சரணாகதி அடைங்க வந்தவன் அந்த யாரு? விபீஷணன். அண்ணன் செய்தது தப்புன்னு சொல்லி, நீ அண்ணனாக இருந்தால் கூட பரவாயில்ல, உன் சவகாசமாய் வேணான்னு சொல்லிட்டு தர்மத்தை நான் பின்பற்றப் போகிறேன், தர்மன் அந்த தர்மத்தை கடைபிடித்து இருக்கின்ற ராமனோடு சேரப்போகிறேன்னு சொல்லி அவன் தனியே வந்து ராமபெருமானை சரணாகதி அடைந்து சேர்ந்து கொள்கிறான்.
ஆக இப்படி எல்லாரையும் சமமாக பாவிக்கின்ற அந்த ஒரு தன்மை குணம் இருந்தது. அது எல்லாரிடத்திலே இருக்கிறதானா நிச்சயமாக மனசு தொட்டு பார்த்தா எல்லாரிடத்திலே இருக்கிறது இல்லை. பொதுவாக நம்ம சாதிபத வேதமற்ற சமுதாயம், அப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று மேடையிலே வாய்கிழிய பேசுபவர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க? அதை பின்பற்றுறது கிடையாது. மேடையிலே ஒரு பேச்சு, மேடை விட்டு இறங்கினா ஒரு பேச்சு, அப்படிதான் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ராவணன் அப்படிப்பட்டவன் அல்ல, ராமன் அப்படிப்பட்டவன் அல்ல. இதில் கிருஷ்ணரை பார்க்கின்ற பொழுது இன்னும் ஒரு படி மேலே சென்று அந்த ஜாம்பவான் இருக்கார் இல்லையா, அந்த ஜாம்பவானும் யாரு? நித்திய சூரிகளில் ஒருவர். அந்த ஜாம்பவான் முதல்ல நம்ம வாமன அவதாரம் பார்த்தோம் இல்லையா, மகாபலி சக்கரவர்த்தி இடத்திலே அந்த சிறுவ அந்தன பாலனாக பாலகனாக சென்று மூன்றடி மண் கேட்டு யாசகத்தை பெற்றானே, யாசகத்தை பெற்று மூன்றாவது அடிக்கு இடம் இல்லாததனாலே அந்த மகாபலி சக்கரவர்த்தியை அழுத்தி பாதாள லோகத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார் பெருமான் என்று பார்த்தோம். அப்படி அந்த பெருமானுடைய பெருமையை பாடுவதற்காக பெருமானிடத்திலே இருந்த ஒரு மிகப்பெரிய பறை, அந்த பறையை வாங்கி கொண்டு பல இடங்களுக்கு சென்று அதை நம்ம தண்டோரா பாட்டு தெரியப்படுத்துகிற மாதிரி பறை கொட்டி பகவான் இப்படி செய்தார் அப்படின்னு பெருமை பேசிக்கொண்டு திரிந்தவன். எந்த யுகத்தில்? முதல் யுகம் கிருத யுகத்தில். அதை தான் வந்து அதை சத்திய யுகம் என்று சொல்வார்கள். எல்லாம் உண்மையை பேசுனாங்க, ஆனால் அது சத்திய யுகம். அடுத்த யுகம் தான் திரேதா யுகம். திரேதா யுகத்திலே ஜாம்பவனாக இருந்தான். இராமனுக்கு அந்த இராவணனை கொல்லுவதற்கு உதவி செய்தான். அதுக்கு அடுத்த வந்த யுகம் என்ன? துவாபர யுகம். அந்த யுகத்தில் இந்த ஜாம்பவானுக்கு ஜாம்பவதி என்ற ஒரு பெண்ணே இருந்தால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகிறார் யாரு? ஸ்ரீகிருஷ்ணர். ஆகினாலே கிருஷ்ணருக்கு எட்டு பட்டத்து ராணிகள் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அந்த எட்டு பட்டத்து ராணிகளில் ஜாம்பவதியும் ஒருத்தி. ஆகையினாலே அவர் ஜாம்பவானை தன்னுடைய மாமனாராகவே ஆக்கி கொள்ளுகிறார். ஆக இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த ராமன் பெற்றோருக்கு சிறந்த புதல்வன், அண்ணன் தம்பியருக்கு நல்ல சகோதரன், சீதைக்கு நல்ல கணவன், ஆச்சாரியருக்கு வசிஷ்டருக்கு ஏற்ற நல்ல மாணவன் என்று எல்லா பக்கத்திலேயும் அந்த ராமனை பார்க்கின்ற பொழுது அவனிடத்திலே எந்த விதமான குற்றம் குறையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பதனாலே அவன் மனதிற்கு இனியான். எடுத்துக்கலாம் இல்லையா? மனதிற்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இப்படியெல்லாம் பாடியும் நீ வாய் திறக்காமல் எழுந்து வராமல் இருக்கின்றாயே என்று அந்த பெண்கள் உள்ளே இருந்த பெண்ணை அழைத்தார்கள். அப்படி சொல்லிட்டு அவங்களே என்ன பண்றாங்க, அப்பவும் முன்னாடி வந்து சிற்றாதே பேசாதே செல்ல பெண்டாட்டி நீ, அது மாதிரி இவளும் சும்மா இருக்கிறாள். ஆகையினாலே அவர்கள் என்ன செய்தார்கள், பயமுறுத்துகிறார்கள். என்னவென்று, இவ்வளவு சொல்லியும் நீ வெளியே வரவில்லை என்றால் உன்னை சோம்பேறி என்று அவர்கள் முத்திரை குத்தி தூங்கு மூஞ்சி என்று சொல்லிவிடுவார்கள். ஆகையினாலே இனிமேலும் நீ என்ன செய்யாதே, தூங்கிக் கொண்டு இருக்காதே என்று சொல்லி அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நீ இப்படி இருந்தால் அதை எல்லாரும் தெரிந்து கொள்ளுவார்கள். அப்படி தெரிந்து கொள்ளுவது உனக்கு நல்லது இல்லை. பின்னாலே யாராவது திருமணம் புரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வந்தால் கூட அடடே அந்த வீட்டு பெண்ணா அவள் மிகவும் மோசமானவள், சோம்பேறி, தூங்கு மூஞ்சி என்று கூறி விடுவார்கள். கூற மாட்டாங்க. அதான் மாப்பிள்ளை வந்தான்னா மாப்பிள்ளையை நடுவழியிலேயே போய் தடுத்து தடுத்து நிறுத்திட்டு அங்கே போவாத, அவள் இப்படிப்பட்டவன்னு சொல்லி அப்படியே மாப்பிள்ளையை திருப்பி அனுப்பிடுவாங்க. அது மாதிரி நிறைய நடக்குது இல்லை. அப்படி ஆகிவிடும் என்று பயமுறுத்துகிறார்கள். இதுதான் மேலோட்டமான பொருள். ஆனால் இதற்கு உள்ளுரை பொருள் என்னவென்றால், ராமானுஜருடைய காலத்திற்கு முன்பு எல்லாம் ஓரான் வழியாக இருந்தது. அதாவது ரகசிய திரயம் என்று சொல்லுவார்கள். என்னென்ன? ஓம் நமோ நாராயண, முதல்ல நமோ நாராயணாய, ரெண்டாவது ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமக, மூணாவது மந்திரம் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியம் மோட்சிஷ்யாமி மாசுச அப்படின்றது மூன்றாவது மந்திரம். இந்த மூன்றையும் ரகசியம் என்று சொல்லி ரகசியத்ரயம் என்று அவர்கள் கூறி வந்தார்கள். இதை யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, இதுக்கு என்ன அர்த்தம் என்னன்னு. ஆக அப்படி வந்த அந்த ரகசிய திரயத்திற்கு பின்னாலே ஒரு விளக்கம் தருவதைப் போல அமைந்திருப்பதுதான் அர்த்த பஞ்சகம் என்ற ஒரு பாடல். அந்த பாடலை இன்னொரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஆக இப்படி ஒரு வீடு என்று எடுத்துக்கொண்டால் அதுவும் அந்தணர் வீடு என்று பார்த்து அந்த அந்தணர் வீட்டிலே யாராவது ஒருவனை பார்த்து, பெரிய பையன் அல்லது அதிலே ஆசை இருக்கிறவனை பார்த்து அவனுக்கு மட்டும்தான் இந்த ஞானோபதேசத்தை சொல்லுவார்கள். அப்படி இருந்த முறைக்குத்தான் ஓரான் வழி என்று பெயர். ஒரு ஆணுக்கு மட்டும் இந்த ரகசியங்களை மந்திரங்களை சொல்லுவது என்ற ஒரு நிலை ராமானுஜருடைய காலத்திற்கு முன்பு இருந்தது. ஆனால் அதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டார் எம்பெருமானார் ராமானுஜர். அவர் என்ன சொன்னார்? ஏன் இப்படி பண்றீங்க? யார் யாருக்கு எல்லாம் பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஆசை இருக்கிறதோ அவர்கள் எல்லாருக்குமே இந்த மந்திரங்களை சொல்லுங்கள் என்று சொன்னாராம். ஆசை உடையோர்க்கு எல்லாம் அரை மீன்கள் அந்தணர்கள் என்று அவர் சொல்லி என்ன செய்தார்? எல்லாருக்குமே அந்த மந்திரத்தை தெரியப்படுத்தினார். எதை போல அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்பதுக்கு இது சோபதார்த்தம். ஆகையினாலே இப்படி நல்ல அருமையான விளக்கங்களை எல்லாம் உடையதாக இந்த பாசுரம் இருக்கின்றது. ஆகையினாலே இந்த பன்னிரெண்டாம் பாசுரத்தினுடைய இந்த பொருளும் விளக்கமும் சோபதார்த்தமும் சிறந்த முறையிலே முடிவு பெற்றது என்று நான் கருதுகின்றேன். செங்கன் திருமுகத்து செல்வ திருமால் உங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களும் நல்ல வாழ்வையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பகவானிடத்திலே பிரார்த்தித்து அமைகின்றேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நமக.